ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம். பகவான் அஸ்தினாபுரத்துக்கு தூது போறார். அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஹரிவம்சத்துல இருந்தும் பார்க்கலாம். அந்தணர்களுடைய அனுமதி பெற்று பகவானுடைய கருட ரதம், கருடத்வஜ ரதம் ரதம் வந்து புறப்படுது. சீக்கிரமா அஸ்தினாபுரம் வந்து சேர்ந்தாங்க. பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், திருதராஷ்டிரன், திருதராஷ்டிரனுடைய புதல்வர்கள் எல்லாம் தங்களை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஊர் எல்லையில வந்து காத்து நின்னாங்க. நகர மக்களும் பெரும்பாலும் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் சூழ அவங்க சுத்தி நிற்க பகவான் அவங்க மைய பகவான் மையமா இருக்கிறார். இப்படி நகரத்துக்குள்ள நுழையிறார். நகரமும் ரொம்ப அலங்காரமா இருந்தது. வீதிகளெல்லாம் நறுமண நீரால நனைக்கப்பட்டிருந்தது. அங்கங்கே சந்திப்புகள்ல கலைப்பொருட்களை அலங்காரத்துக்காக வச்சிருந்தாங்க. பெரும்பாலும் வீட்டு வீடுகளுக்குள்ள யாருமே இல்லை, எல்லாருமே தெருவுக்கு வந்துட்டாங்க. வீதிகளில் கிருஷ்ண தரிசனத்துக்காக கூடிட்டாங்க. வீடுகளுடைய மாடிகள்ல ரெண்டு பக்கமும் பெண்கள் நிற்கிறாங்க. வாத்தியங்கள்லாம் முழங்குது. மாடியில இருந்து மலர்கள் தூவுறாங்க. மக்கள் ஒன்று போல ஹரிநாமம் சொல்றாங்க. வாசுதேவா ஜே அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறாங்க. ரதத்தையும் விழுந்து வணங்குறாங்க. தேர் இப்படியாக திருதராஷ்டிரனுடைய மாளிகை முன்னாடி வந்து நிற்க கிருஷ்ணர் இறங்கி மாளிகையின் மூன்று வாசல்களை கடந்து கூட்டத்தோட உள்ள போறார். திருதராஷ்டிரன் வந்து அதுக்கப்புறம் வணங்குறார். கிருஷ்ணரும் கூடியிருந்த அவையில இருக்கிறவங்கள முறைப்படி வயதுக்கு தக்க மரியாதை செலுத்துறார். அவருக்கு தங்க ஆசனம் போடப்பட்டிருந்தது. திருதராஷ்டிரன் சொன்ன பிறகு அதுல கிருஷ்ணர் அமர்றார். விதுரருடைய உதவியோட திருதராஷ்டிரன் வந்து கிருஷ்ணரை பூஜை செய்கிறார். அப்போ துரியோதனன் சகோதரர்களோட அங்க வந்தான். தன்னுடைய மாளிகைக்கு வர சொல்லி கிருஷ்ணரை கூட்டிட்டு போறான். கிருஷ்ணரை ஒரு தங்க கட்டில அமர செய்து வணங்கிட்டு, இன்று இந்த மாளிகையிலே நீங்க தங்கலாம், ஸ்நானம் முடிச்சுட்டு ஆகாரம் ஏத்துக்கங்க அப்படின்னு சொன்னான். கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே, உன்னுடைய வார்த்தைகளே எனக்கு பெரிய திருப்தி, அதுவே போதும் அப்படின்னு சொன்னார். உடனே துரியோதன, கேசவா மறுக்க வேண்டாம், உங்களுக்காக நான் ரொம்ப சிரமப்பட்டு வேற வேற பிரதே பிரதேசங்கள்ல இருந்து உணவுப் பொருட்களை எல்லாம் சேகரித்து சமைச்சு வச்சிருக்கிறேன். பழரசங்களும் இருக்கு. நீங்க இரு பக்கத்துக்கும் நன்மையை விரும்புறவங்க, சம்பந்தியா வேற எங்களுக்கு தொடர்புல இருக்கீங்க. தாங்க நீங்க வந்து என்னுடைய ராஜ விருந்த மறுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன் மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான்.
அப்போ கிருஷ்ணர் சொல்றார், நான் இப்போ தூதனா மட்டும்தான் வந்திருக்கேன். தூதன் தான் கொண்டு வந்த கருத்து நிறைவேறின பிறகு உணவு ஏத்துக்கலாம். நான் தூது வந்த காரியம் நிறைவேறின பிறகு நீ எனக்கும் சரி என் தோழர்களுக்கும் சரி மரியாதை செய்யலாம். காமம், குரோதம், துவேஷம், சுயநலம், கபடம், பேராசை இதுகளுக்கெல்லாம் வயப்பட்டு ஒருத்தன் தர்மத்தை விட்டுறக்கூடாது. அன்பின் வசப்பட்டு சாப்பிடலாம், ஆபத்து காலமா இருந்தாலும் சாப்பிடலாம். எனக்கு பசி ஆபத்து கிடையாது, அப்படி ஒன்றும் நான் ரொம்ப பசியில தவிக்கலை. உனக்கு என் மேல அன்பு கிடையாது, அது எனக்கு நல்லா தெரியும். பாண்டவர்கள் உன்னுடைய சகோதரர்கள், அவங்க உனக்கு எப்பவுமே அனுகூலமாக தான் இருக்க விரும்புறாங்க. அவங்க கிட்ட நல்ல பண்புகள் நிறைஞ்சிருக்கு. நீயோ காரணமே இல்லாம பிறவியில இருந்தே அவங்க மேல வெறுப்போடவே இருக்க, இது நல்லதில்ல. அவங்க தர்மவான்கள், தர்மத்தை எவன் துவேசிக்கிறானோ அவன் என்கிட்டையும் துவேஷமா தான் இருப்பான். தர்மத்தை யார் மதிக்கிறாங்களோ அவன் என்னையும் மதிப்பான். தர்மத்தை பின்பற்றுபவர்களை விட்டுட்டு நான் போறதே கிடையாது, அவங்களோட இருப்பேன். காமத்தால கோபத்தால அடிமைப்பட்டு முட்டாத்தனமா குணவான்களை யார் பகைக்கிறானோ அவன் வந்து தாழ்ந்த பிறவி. சாஸ்திரம் அறிந்த சான்றோர்கள் அதர்மவான்களால தரப்படுகிற உணவை தள்ளத்தக்கதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. உன்னுடைய உணவுல துஷ்டர்களுடைய உணர்வு தங்கி இருக்குது, அதனால சத்புருஷனுக்கு அது ஆகாரமாக கொள்ளத்தக்கது அல்ல. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் விதுரர் குடும்பம் மட்டும்தான் என்கிட்ட அன்பானதா இருக்கு, நல்ல தர்மவானும் கூட அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். துரியோதனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல, கோபம் கோபமா வருது, மனசுக்குள்ளே அதை அடக்கிட்டு இருக்கான். அவன் பகவானை ஆஹ் ஆத்திரத்தோட தான் பார்க்கறான். ஆனா பகவான் ஒண்ணுமே கண்டுக்கல, கோவப்பட்டானா வச்சானா எதுவுமே அவர் கண்டுக்கல. அடுத்து கிருஷ்ணர் அந்த மாளிகைக்கு வெளியே வாரார். அவரோட வந்தவங்க எல்லாம் வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களையெல்லாம் விதுரர் தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார். தாருகன் கிருஷ்ணருக்காக வெளியே தேரோட காத்திருந்தான். கிருஷ்ணர் வந்து தேர்ல அமரவும் கிளம்ப தயாராகிறார். வாசல் வரைக்கும் துரியோதனன் வந்து வழி அனுப்பணும். அப்படி அவன் வரல, அவனுடைய மந்திரிகளும் வரல, தோழர்களும் வரல. கிருஷ்ணர் தனியாகத்தான் போறார், வந்தார், தனியாகத்தான் வந்தார். துரியோதனன் ஆத்திரத்தோட தன்னுடைய ஆதரவு ஆதரவாளர்கள்ட்ட, இவன் ஒரு இடையன், இடையனுக்கு பிறந்த மகன், அவனுக்கு வேலைக்காரி மகனான விதுரர் கொடுக்கறது தான் பொருத்தமா இருக்கும், பொருத்தமான விருந்தினர் விருந்து அதுதான் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணான்.
சியாமசுந்தரர் நாளைக்கு வரப்போறார் அப்படிங்கிற செய்தி கிடைச்சதுல இருந்து விதுரர் வீட்டில் ஒரே கொண்டாட்டம். விதுரர் மனைவி அந்த குடிசையை சாணம் போட்டு அலங்கரித்து நல்லா நறுமணம் வர மாதிரி செய்து வச்சிருந்தா. கிருஷ்ணருடைய ருசிக்கேற்ற மாதிரி பொருட்களை தயார் செய்ய ஆரம்பிச்சிருந்தா. அடுத்த நாள் காலையில் அஸ்தினாபுரத்துக்கு கிருஷ்ணர் நுழையிற போது நகர மக்கள்லாம் கூட்டமாக அவரை தரிசிக்க வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்தில் தான் விதுரர் கூட நின்றுக்கிட்டு இருந்தார். விதுரர் மனைவிக்கும் கூட்டத்தில் வந்து பார்க்க ஆசை தான். ஆனால் அவளுக்கு நேரம் இல்லை, வீட்டு வேலைகளே மும்முரமாக இருந்தா. ஏன்னா இந்த மாதிரி கிருஷ்ண கைங்கரியம் கிடைக்கிற போது யார்கிட்டையும் ஒப்படைக்க அவளுக்கு விருப்பம் இல்லை. கிருஷ்ணர் நேரம் வந்திருப்பாரு, திருதராஷ்டிரனை சந்திச்சிருப்பாரு, பீஷ்மர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு, என் கணவர் அவர் கூட இரு இருப்பாரு, அவரை இருந்து கூட்டிட்டு வருவார், இப்படிலாம் மனசுல அசை போட்டுக்கிட்டே வேலைகளை பார்த்தா. ரொம்ப நேரமா வேலை பார்த்து வேலை பார்த்து அவளுக்கு வேர்த்து போச்சு. இதனால குளிக்க போறா. அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணர் வந்துட்டார். ரதம் வந்து நிக்குது. சித்தி அப்படின்னு சொல்லி அமுதம் போல குரல் கேட்குது. பல ஜென்மங்கள்ல உள்ள உறவு குரல், உரிமை குரல் மாதிரி இருக்கு. பிராணிகளுடைய எண்ணற்ற பிறவிகளுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு புண்ணியமான அழைப்பு ஒருத்தருக்கு கிட்டும். அவர் எப்பவும் அழைச்சபடிதான் இருக்கிறார். நாம் தான் அந்த கால் அட்டன் பண்றதே கிடையாது. பல நோக்கங்கள்ல ஜீவன் சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால அவனுக்கு உலகியல் அழைப்பு தான் கணக்கற்று இருக்கே ஒழிய அந்தர்யாமியுடைய அழைப்பு காதுல விழலை. இப்ப இவளுக்கு அந்த அந்தர்யாமியுடைய அழைப்பு காதுல விழுந்ததும் உடல் நினப்பு இல்லாமலே போயிடுச்சு. ஜீவன் சரீரத்திலிருந்து மனசுல இருந்து புத்தியில இருந்து நித்தியமான பகவானுடைய திருவடிகள்ல திளைக்கிற போது அந்த அழைப்பு காதுல விழும், அது வந்து கேட்கும் காதுல. அவ வந்து அந்தர்யாமியே அப்படி கூப்பிடும்போது உடலுக்கு உள்ள அவர் இருக்கிறார். அதனால உடலை அவ கவனிக்கல. குளிக்க போனவ அப்படியே அரைகுறையா ஓடி வந்துட்டா. வாசல் நோக்கி ஓடி வந்தா. ஆடை சரியா உடுத்தல. ஓடி வந்து கதவை திறக்கும் அவளுடைய மேனி மேல கிருஷ்ணர் தன்னுடைய மேல் போர்வை அதை தூக்கி போர்த்துற மாதிரி போட்டார். ஜீவனுடைய ஸ்தூல சூட்சும காரண சரீரங்கள் இதுக்கெல்லாம் ஜீவன் தாமாகவே போட்டுக்கொண்ட ஒரு மாய போர்வை. அது அறியாமை திரை அப்படின்னு சொல்லணும். அறியாமை திரை இருக்கிற அந்த சரீரத்தை அந்த அது என்ன செய்யும், அந்த அறியாமை திரை வந்து கிருஷ்ணர்கிட்ட இருந்து தனியா நம்மளை இருக்க வைக்கும். அந்த திரை வந்து விலகி இருக்க வைக்கும். அதுக்கு தான் அந்த திரை முயற்சி பண்ணுது. ஆனா கிருஷ்ணர் நினப்பு அறியாமை திரையை வந்து பொருட்படுத்தாது. பகவானால் தரப்பட்ட பீதாம்பரம் அந்த தெய்வீக போர்வை, அதுவும் அவரே போர்த்தியது. அது முதல் அவளுக்கு அந்த தேகம் திவ்ய தேகமா மாறிடுச்சு. பகவத் சேவைக்கு தகுதி உள்ளதாக மாறிடுச்சு. அவ கண்ணனை தரிச தரிசன தரிசிச்சுட்டு அதுலயே மூழ்கி இருக்கிறா, மீளல இன்னும். பகவான் அவகிட்ட, சித்தி ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்ல, அவ என்ன செய்யன்னு சொல்லி பரபரப்பாக இவரே ஒரு சின்ன பாயை எடுத்து போட்டு உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி தயாராகிறார். துரியோதனுடைய பல்சுவை விருந்து அவருக்கு ருசியற்றதாக இருந்தது, தேவையில்லாததா இருந்தது. உலகத்துல பசியே இல்லாதவனுக்கு விதுரருடைய வீட்டுல வந்து உட்காரவும் பசி எடுக்குது. அந்த வீட்டுக்குள்ள வரவும் பசிச்சுட்டு இந்த அன்பு செல்ல செல்ல செல்வத்துக்கு எப்ப பசிக்கும் அப்படிங்கிறத அவருடைய திருப்பாதங்கள்ல யார் அன்பு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். விதுரருடைய மனைவி கிருஷ்ணரையே பார்த்துக்கிட்டு இருக்கா. அதனால எல்லாத்தையும் மறந்துட்டான். உடல் நினப்பும் இல்லை, உலக நினப்பும் இல்லை. அவருக்காக என்னென்ன சமைச்சாலோ அது எல்லாம் கூட மறந்துருச்சு. அவசர வாழைத்தாறுல இருந்து கொஞ்சம் பழங்களை எடுத்து வேக வேகமாக தோலை உரிச்சிட்டு கண்ணனை பார்த்து அந்த ரசனையில பழங்களை கீழே போட்டு தோலை கொடுக்குறார். பகவானும் அதை வாங்கி ரொம்ப ஆர்வமாக சாப்பிட்றார். அவளுடைய உயிர் வந்து புவன மோகனுடைய தோற்றத்தை லயிச்சு கிடக்குது. பழத்தை எல்லாம் கீழே போட்டுக்கிட்டு இருக்கா, தோலை மட்டும் கொடுக்குறா. அவரும் கிருஷ்ணரும் ஆஹா என்ன ருசி, இவ்வளோ ருசியா இதுல அப்படின்னு சொல்லி பாராட்டுறார். யக்ஞ ஆகுதிய சாப்பிட்ட இறைவன் புருஷோத்தமன் இப்போ இந்த அன்புனால எதை சாப்பிட்டபடி இருக்கேங்கிற நினப்புல அவர் இல்லை. ஆராதிப்பவனும் ஆராதிக்கப்படுபவரும் அன்பால எல்லாத்தையும் மறந்து போய் இருக்கிறாங்க. பல ஜென்மங்களாகவே பசி இருந்த மாதிரி அந்த தோள்களை சாப்பிட்றார். அந்த சமயம்தான் வீட்டை நோக்கி வந்தார் விதுரர். வீட்டு முன்னாடி கருடக்கொடி ரதம் நிற்கிறத பார்த்துட்டு ஓடி வந்தார், கிருஷ்ணன் வந்தாச்சுன்னு சொல்லி. இங்க கண்ட காட்சி அவருக்கு அதிர்ச்சியா இருந்தது. மனைவியை பார்த்து அதட்டினார், என்ன காரியம் பண்ண, பரந்தாமனுக்கு எதை கொடுத்த, இங்க கீழே பாரு அப்படின்னு சொல்லி அதட்டுறார். அப்பதான் அவ சுய நினைவுக்கு வந்தா. திடுக்கிட்டு பார்த்தா விதுரர் வந்து அவ கையில இருந்த பழங்களை வாங்கிட்டு போ போய் ஆடையை மாத்திக்க அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பி வச்சுட்டு மனைவி இருந்த இடத்துல அமர்ந்து கிருஷ்ணருக்கு பழங்களை உரிச்சு தாரார்.
பகவான் அதை சாப்பிடும்போது முதல்ல இருந்த சுவை இதுல இல்லையே அப்படிங்கிறார். அப்போ விதுரருக்கு கண்ணீரா வந்தது. தங்களுக்கு எதுல ருசி அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அன்பு பசிய என்னால போக்க முடியுமா, நான் அந்த தகுதியில இல்லையே அப்படிங்கிறார். ஆகாரம் முடிஞ்சது. அடுத்து கிருஷ்ணரை ஒரு ஆசனத்துல அமர செய்து பூஜித்தார் விதுரர். அப்புறம் கிருஷ்ணருடைய பாதங்களை தன்னுடைய மடியில வச்சு அதை வந்து பிடிச்சு விட்டுக்கிட்டே, உங்களுடைய வருகையால இந்த இல்லம் வந்து தீர்த்தஸ்தானமா மாறிட்டு அப்படின்னு சொன்னார். என்னுடைய முன்னோர்கள்லாம் நிச்சயமா நிறைவடைஞ்சிருப்பாங்க, என்னை உங்களுடைய அடியவனாக்கி தனியனாக்கிட்டீங்க அப்படின்னு மெய்சிலிர்த்து சொல்றார். அதுக்கப்புறம் விதுரர் பாண்டவ நலனை விசாரிச்சார். கிருஷ்ணரும் அவர்கிட்ட அத்தை குந்திய வர செய்து ஆறுதல் பேசினார். விதுரர் வீட்டில் வச்சே எல்லாரையும் சந்திச்சு பேசினார் கிருஷ்ணர். அப்படி வந்தவங்க யாரெல்லாம்னா பீஷ்மரும் வந்தார், துரோணர் வந்தார், கிருபாச்சாரியர் வந்தார், பாகலிக மன்னன் வந்தார், சில குரு வம்ச மன்னர்களும் வந்தாங்க. அவங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல மாளிகைகள் இருக்கு, நீங்க அங்க தங்கலாம் அப்படின்னு சொல்லி விருப்பத்தோட கூப்பிட்டாங்க. பகவான் அவங்க கிட்ட உங்களுடைய விருப்பமே எனக்கு கிடைச்ச மரியாதை தான், நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இங்க எனக்கு எந்த அசௌகரியமும் இல்லை, அதனால நான் அங்கேயே இருக்கிறேன்னு பதில் சொல்லி அனுப்பி வச்சார். ராத்திரி விதுரர் கிருஷ்ணனுடைய பாதங்களை பிடிச்சு விட்டுக்கிட்டே இருந்தார். கேசவா, நீங்க இங்க வந்தது என்னுடைய சௌபாக்கியம். ஆனா அஸ்தினாபுரம் நீங்க வர்றது போறது அது எனக்கு சரியா படலை. துரியோதன கெட்ட புத்திக்காரன், தர்மம் அர்த்தம் ரெண்டையுமே அவன் விட்டுட்டான். எப்ப என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்ல முடியாது. தன்னை பெரிய நீதிமானா நினைச்சிட்டு அலையிறான். சந்தேக பேர் வழி. நீங்க அவனுக்கு நன்மை தரும்படி பேசினா கூட அவன் கேட்கவும் மாட்டான், ஏத்துக்கவும் மாட்டான். கர்ணன் ஒருத்தன் அவனுக்கு போதும், அதை வச்சு நான் எல்லாத்தையும் சாதிப்பேன்னு நினைச்சிட்டு அலையிறான். அதனால சமாதான புத்தியும் இல்லை. பீஷ்மர், துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன் நாலு பேரையும் வச்சு மொத்த ராஜ்யத்தையும் அபகரிக்க அவனுக்கு திட்டம். உங்களுடைய பேச்சு எது மாதிரியா இருக்கும்னா, இடி விழுந்ததே காதுல விழாது. அப்படிப்பட்டவன்கிட்ட போய் வீணையை வாசிச்சு என்ன பிரயோஜனம்? ஆஹ் அவனை சுத்தி இருக்கிற மன்னர்கள் கூட்டம் இருக்க, அது ரொம்ப ஆபத்து. ஏதாவது ஒரு விதத்துல அவங்க உங்க மேல ஒரு பகை வச்சிருக்கிறாங்க. அதனால ஒருத்தனுக்கு ஒருத்தன் கொம்பு சீவி கோபத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் உங்கள் உங்கள் முன்னாடி தேவர்கள் கூட எடுபட முடியாது. ஆனாலும் அன்புனால என் ம மனம் வந்து பயப்படுது, நீங்கள் அங்கே போக வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போது கிருஷ்ணர் சொன்னார், பெரியவரே, நீங்கள் ரொம்ப புத்திசாலி, நல்ல எண்ணத்தோட பேசுகிறீங்க, சரியாக சொன்னீங்க. ஒரு அப்பா அம்மா எப்படி நல்ல கருத்துக்களையே பிள்ளைக்கு கொடுப்பாங்களோ அது மாதிரி இங்கே பேசுனீங்க. ஆனால் நான் அந்த துரியோதனுடைய பொல்லாத்தனத்தையும் இங்கே வந்து அங்கே வந்திருக்கிற அத்தனை பேருடைய பகைமையையும் அறிஞ்சு தான் இங்கே வந்திருக்கிறேன். ஒரு மனுஷன் அவனுடைய கடமையில சரியாக இருக்க வேண்டியது முக்கிய கடமை. தன்னுடைய கடமையை செய்கிறதுல தோல்வி வந்தால் கூட அது புண்ணியம்தான். நான் கபடம் இல்லாமல் நடுநிலையாக பேசி பார்ப்பேன். அவங்க கேட்காட்டி கூட பேச வேண்டியது என் கடமை. நான் இதை செய்யாட்டி என்ன ஆகும்னா, கிருஷ்ணர் நினச்சா இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம், அவர் பொறுப்பு இல்லாமல் ஒரு பெரிய அழிவை ஏற்பட வச்சிட்டார் அப்படின்னு எதிர்காலத்தில் பேசுவாங்க. எப்பவுமே தர்மத்துக்கு விரோதமானவன் புரளி பேசுறதை இன்பமாக கருதி வாழ்கிறவன். இப்படிப்பட்ட களங்கங்கள் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். விதுரரால் ஒரு பதிலும் சொல்ல முடியலை. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அதுக்கப்புறம் கிருஷ்ணர் ஒரு நார்க்கட்டில் படுத்து உறங்குறார். கண்ணன் பக்கத்தில் விதுரரும் அவர் மனைவி உட்கார்ந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. கிருஷ்ணர் வந்து லீலாமயன். அவருக்கு வந்து உறக்கம் விழிப்புங்கிறது கிடையாது, ஒரு நாடகம்தான் அதெல்லாம் அவருக்கு. அடுத்த நாள் காத்தால எழுந்து ஸ்நானம், ஜபம், சூரிய வணக்கம்லாம் முடிச்சுட்டு துரியோதன சபையை நோக்கி புறப்பட தயாராகிறார். ஹரே கிருஷ்ணா.